விளையாடும் போது ஏமாத்த கூடாதுடா சாத்விக்.
ஆமா ஆமா, நீ தான் ஏமாத்துன.
ஆமா ஆமா,
ஆமா
ஆமா ஆமா. நான் நான் ஏமாத்தினேன், நான் ஏமாத்தினேன். இல்ல இல்ல,
இல்ல இல்ல, நீ ஏமாந்த, நான் பார்த்தேன். ஆமா, நீ தான் ஏமாத்துன.
ஆமா நீ தான் ஏமாத்துன. பொய் சொல்லாத சாத்விக்.
ஆமா சாத்விக்,
ஆமா சாத்விக்.
வெறுப்பேத்தாத. ஐயோ, எனக்கு மட்டும் கோபம் வந்துச்சு.
ஐயையோ ஐயோ, எனக்கு வந்துருச்சுடா.
ஐயையோ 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 ஐயையோ.
ஏய், போடா போடா. ம், போடா.
ஆலியா சாத்விக், ஆலியா சாத்விக், ஆலியா
குழந்தைங்க வேற குரங்கு விதை காட்டிங்கிறாங்க.
ஏய் ஆழியா இருக்காங்க.
சாத்விக்.
ஏய் ஆழியா, ஆழியா, என்ன ஆழியா இதெல்லாம்?
அம்மா, நான் இல்ல மம்மி, அவன்தான்.
ஆண்டி, அவதான் ஆண்டி சீட்டர்.
ஏ அவ ஆழியா.
அங்கிள், அவ ஏமாத்திட்டா அங்கிள்.
ஏ அதுக்காக பொண்ணு கூட சரிசமமா சண்டை போடலாமா? என்னடா சாத்விக் நீ நீ வாமா, நாம் போலாம்.
ஓஹோ, உங்க பொண்ணுக்கு சப்போர்ட்டா?
டேய் ஆமாண்டா, எங்க அப்பா எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு.
இரு இரு, நான் போய் எங்க அப்பா கூட்டு வரேன்.
போடா, இப்ப போய் கூட்டு வா.
ஏய் ஆழியா, சின்ன பசங்க இப்படி சண்டை போட்டு இருக்கீங்க?
சின்ன பசங்க தானே சண்டை போடக்கூடாது, நீங்க அவங்க அப்பா கூட சண்டை போடுங்க.
நானா? என்ன ஆழியா?
டேய் வாடா, உங்க டாடியா எங்க டாடியான்னு பாத்துடலாம்.
எங்க அப்பா ஜிம்ல இருக்காரு, நான் போய் கூட்டு வந்துடுறேன்.
அவர் எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு, அவர் அங்கேயே இருக்கட்டும். ஓகே ஆழியா வா, டைம் இல்லை, கிளம்பலாம், வா வா.
அவ்வளோ நேரம்லாம் இங்க வெயிட் பண்ண முடியாது. வர சண்டே உங்க அப்பாக்கும் எங்க அப்பாக்கும் சிங்கிள்.
ஓகே.
வாங்க டாடி போலாம்.
வேணாடா சாத்விக், வேணாடா, ஏய் வேணாடா, நான் பாவம்டா சாத்விக், வேணாடா வேணாடா வேணா சாத்விக். இப்படி கோத்து விட்டாளே,
ம்,
கன்ஃபார்ம் அடி இருக்கு. ம் ஆழியா, என்னையே அப்படி கோத்து விட்ட?
உங்களால முடியும் டாடி, நான் பாத்துக்கிறேன். ஐயோ, துரு துருன்னு வேற சொல்லிட்டோமே, இப்போ என்ன பண்றது? அம்மா கிட்ட ஒரு வாங்காதாடியா, எத்தனை வாட்டி மிஸ் ஆயிருப்பாரு, அது போதும். டாடி உங்க ஃபோன் கொடுங்க.
இந்தா.
ஆழியா,
நான் இருக்கேன் டாடி.
நான் இருப்பனான்னு தெரியலையே.
ஃபோனை கூட ஆழியா, ஹாஸ்பிட்டல்ல பெட் அவைலபிள் இருக்கான்னு பார்க்கணும். ஏங்க ப்ரீ புக் பண்ணா டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்களா?
ம், ஒரு முடிவுல தான் இருக்காளுங்க போல இருக்கே ராஜா.
அட.
எஸ்.
எஸ்.
அக்கா, சாத்விக்கோட அப்பாவுக்கும் ஆழியாவோட அப்பாவுக்கும் வர ஞாயிற்றுக்கிழமை சண்டையாம், பாத்தீங்களா?
நீ வேற டிவியை திறந்த சீரியல்ல சண்டை, கொழாடி சண்டை, ஞாயிற்றுக்கிழமை ஆனா ஆம்பளைங்க சண்டை. நீ போடி வேலையை தேவையில்ல, தள்ளுடி கார் எடுக்கணும்.